Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். Rahu Ketu Peayarchi 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. ரிஷப ராசிக்கு வந்து இது வரைக்குமே லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ கேது பகவான் வந்து 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கும், லாபஸ்தானமான 11ஆம் இடத்திலிருந்து ராகு பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு வந்து விடுகின்றார். இது மிக மிக சிறப்பு. ஓகேங்களா? ரிஷப ராசிக்காரங்க இந்த டயத்துல வந்து ஒரு வீடு மனை வாங்கலாம், அப்படி இருந்து ஒரு வாகனங்கள் வாங்கலாம். இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? எதனால அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு லேண்ட் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட வந்து விற்கிறவரு ரொம்ப அழகா ரொம்ப பதுசா பார்த்து தெளிவா அழகா வித்துட்டு போயிடுவாரு. ஓகேங்களா? நீங்க அதுக்கப்புறம் போய் அங்க விசாரிக்கிறப்போ இதே நேம்ல 3 பேருக்கிட்ட அந்த லேண்டை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தெரியும். அப்புறம் தான் பாத்தீங்கன்னா, ஐயோ இதை பத்தி வந்து கரெக்டா நம்ம விசாரிக்காம நண்பர் சொன்னதை வந்து ஓகேன்னு நினைச்சிட்டு நம்ம வாங்கிட்டோமே, இப்படி ஒரு சிக்கல்கள் வந்து உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கார் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைன்னா ஒரு பைக் வாங்குறீங்க, புதுசாவே வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை பற்றி முழுமையாக வந்து விசாரிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட வந்து பேசும்போது நாங்க இந்த அளவுக்கு வந்து ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டியூ வந்து வர்றப்பதான் தெரியும். அப்ப பாத்தீங்கன்னா வந்து பெரிய அளவுல வந்து ஒரு அமௌண்ட் வந்து சொல்லுவாங்க. என்ன சார் இந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கே, நீங்க சொன்னது வேற, இப்ப வர்றது வேறனா, இல்ல சார் அது ப்ராசஸ் ஃபீஸ் சார், அது இதுக்கான ஃபீஸ் சார், அது அதுக்கான ஃபீஸ் சார், அப்படி வருது சார், இப்படி வருது சார் சொல்லிட்டு, சார் நாங்க வந்து நான் உங்ககிட்ட நீங்க சைன் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுல பாருங்க கீழே வந்து ஸ்டார் போட்டு சில கண்டிஷன் அப்ளை எல்லாம் பண்ணிருக்கோம் சார், அதை நீங்க வந்து நீங்க கரெக்டா பார்க்கல போல இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரியான சில சில சட்ட சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இருக்கு. அது மாதிரி உங்களுடைய தாயினுடைய உடல்நிலையில வந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 4ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போறாரு கேது பகவான். அப்போ தாயினுடைய உடல்நிலையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் உடனுக்கு உடனே வந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அம்மாவுக்கு வந்து ஏதாவது ஒரு சுகர் சம்பந்தமான ஒரு பிரச்சனை, ஹார்ட் சம்பந்தமான ஒரு பிரச்சனை, இது மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிம்மா பாத்துக்கலாமா, எனக்கு வந்து எனக்கு வேலைகள் இருக்கு, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி தயவு செய்து இதை மாதிரி அலட்சியமா இருக்காதீங்க. உடனுக்கு உடனே சொன்னாங்க அப்படின்னா நீங்க அலுவலகத்தில் இருந்தால் கூட சரிதான், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டுட்டு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணே ஹாஸ்பிட்டல் போக சொல்லுங்க.
எதனால அப்படின்னா சில பெரிய லெவல்ல பிரச்சனைகள் இருந்து வந்து இதுல இருந்து நம்ம வந்து விலகிக்கலாம். இந்த டயத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தாய் மாதிரி வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து உணவும் தண்ணீரும் கொடுங்க. இது வந்து மிகப்பெரிய அளவு வந்து உதவியா வந்து உதவிகரமா உங்களுக்கு பக்கபலமா வந்து நிற்கும். ஓகேங்களா? 4ஆம் இடத்துல இருந்து இருக்கிற கேது பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை வந்து 10ஆம் இடத்தை பாக்குறாரு. அந்த 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போ ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்திற்கு வந்துட்டார். அப்போ தொழில் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொழிலை வந்து வேற லெவல்ல பண்ணும். வெளிநாட்டு தொடர்புகளோட வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றது, வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே பண்றது, அதற்கான முயற்சிகள் எல்லாமே இந்த டயத்துல தாராளமா எடுக்கலாம். தாராளமா பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குதா? இந்த டயத்துல வந்து அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ராகு வந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல உட்கார்றார். அப்போ உங்களுடைய கூட்டாளிகள், உங்ககிட்ட வந்து கான்ட்ராக்ட் வச்சுக்கிறவங்க எல்லாருமே எப்படி இருப்பாங்கன்னா பெரிய பெரிய நபர்கள், பெரிய பெரிய கம்பெனில இருந்து வந்து வருவாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கும். அவங்களுடைய கம்பெனி எல்லாம் பாத்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்ல இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய கம்பெனி எல்லாமே வந்து உங்ககிட்ட வந்து தொழில்ல உங்க கூட வந்து கான்டாக்ட் வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? அப்போ வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்கா? தாராளமா பண்ணலாம். வெளிநாடு போய் வந்து ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போறீங்களா? தாராளமாக வந்து வெளிநாடு போங்க. அதே மாதிரி வந்து தொழில் ரீதியா வந்து சில பேர் இருப்பாங்க, வெளிநாடு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க, சின்ன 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 பிசினஸ் பண்ணிட்டு வருவாங்க வெளிநாடு போய். இந்த டயத்துல இது மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, ஏன்னா கேது பகவானுடைய பார்வை 10ஆம் இடத்தில் பதிகின்றது, தொழில் சாரமான 10ஆம் இடத்தில் பதிகின்றது. அப்போ என்ன பண்ணணும்னா, எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான், வெளிநாட்டு போய் இந்த பிசினஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு வந்து அங்க போய் வேற மாதிரி நம்ம பண்ணோம்னா சிக்கலை மாட்டிக்குவோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போறோமோ அதை வந்து உண்மையாகவும் தெளிவாகவும் நீங்கள் செய்து கொண்டால் உங்களுடைய பிசினஸ் வந்து வேற லெவல்ல மாறும், நல்லபடியா சிறப்பா இருக்கும், தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். நீங்க ஒரு வேலையில இருந்தா கூட சரிதான், உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு பணிவா நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஆனந்தமா எல்லா விஷயத்தையும் பார்க்கலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அந்த பெயர்ச்சியில வந்து என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, ராகு கேதுக்கு வந்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. அது மாதிரி வந்து நீங்க ஒரு தொழில் தொடங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராகு பகவானையும் கேது பகவானையும் வந்து நீங்க மனதார வணங்கிட்டு போங்க. 2 நல்லெண்ணெய் விளக்குகள் போடுங்க. அந்த நவகிரக சன்னதி வந்து 9 முறை சுத்தி வாங்க. இந்த விஷயம் மட்டும் பண்ணுங்க, எல்லா காரியத்திலுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.